மிக சிறந்த சுற்றுலாத்தலம். இந்த சுற்றுலாவில் வந்து எப்பயுமே மனிதன் நோயில்லாத வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்பட்டா எப்பயுமே இயற்கையை ரசிக்க வேண்டும். இயற்கையை ரசித்தால் நம் உடல் ஆரோக்கியமாக இருக்கும், உள்ளமும் மகிழ்ச்சியாக இருக்கும். செயற்கையை நம்பினா மனிதன் கெட்டான். இயற்கையை நம்பி யாரும் கெட்டதாக இல்லை. எல்லாம் மரங்கள் கொடிகள் இருக்குது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த வைகை ஆறு பார்த்தீங்கன்னா காட்சி கடல் போல் காட்சி அளிக்கிறது. நம்ம ராமேஸ்வரம் போனோம்னா பாலம் இருக்குல்ல, அதேமாரி பாலம் தான் இந்த பாலமும். பயணிகள் வசதிக்காக இந்த பாலம் கேட்டிருக்காங்க. ஏன்னா தண்ணி அதிகமாக இருந்தால் கீழே போக முடியாது. அதனால் வந்து மேலே கட்டி மேலே இருந்து மக்கள் ரசிக்கட்டும். ஆனால் தண்ணி கம்மியாக இருக்குது இன்றைக்கி. எப்பவுமே தண்ணி இன்னும் கொஞ்சம் நிறையா இருக்கும். ரொம்ப தண்ணி கம்மியான இதாக. மை ஃபேமிலியை பாருங்கள்.
இல்லை, அங்கிட்டு போனாலும் தண்ணி, இங்கிட்டு போனாலும் தண்ணி, அங்கிட்டு போனாலும் தண்ணி.
நான் வலை விட்டுருக்காங்க.
அந்த
என்னமோ கல்லு கல்லாக இருக்குது, என்னன்னு தெரியல. இது இறங்கி
அதே வலை போட்டுக்குதுன்னு நினைக்கிறேன்.
என்ன வலை இது விட்ருக்காங்க?
மீன். ஆமா,
எங்கே விட்ருக்காங்க வலை?
அந்த நடுவுல இது மாதிரி இருக்கு.
அங்கே இருக்குது. அந்த மீன் தெரியுதுல்ல அந்த
ஏய், தேவையில்லாத வேலையை பார்க்காத.
இங்கிட்டு வாடே, ஏய் இங்கிட்டு வாங்க.
சரி வா தம்பி.
யாரும் கீழே விழுந்துருவாங்கன்னு கல் வச்சுருக்காங்களா? என்ன காரணம் தெரியல அந்த கல்.
மீன் எடுத்தாங்க. அண்டா அங்க பாரு மீன்.
நிறையா சுற்றுலா பயணிகள் வந்திருக்காங்க. தண்ணி ரொம்ப கம்மியான தண்ணியாக இருக்குது.
எனக்கு வயசான காலத்துல நிக்க முடியாது. இந்த வரைக்கும் வா மீன் பிடிக்க.
நிறையா சுற்றுலா பயணிகள் இருக்காங்க. மகிழ்ச்சியாக ரசிக்கிறார்கள். வைகை ஆறை ரசித்து கொண்டபடியாக இருக்காங்க.